SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பொருத்தமான அட்டகாசமான இரண்டு தரமான ஜெர்சி சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாட்டுகளோட டீட்டெயிலை முழுவதுமாக பாருங்கள். எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த முதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, ஒரு செவலை ஜெஸ்ஸி மாடுங்க. தரமான ஒரு கலரில் இருக்குது. இந்த மாட்டை பொறுத்த அளவில் உடல் அமைப்பு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு 8 to 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடல் அமைப்பு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல பொறுக்கான உடல் அமைப்பு, அவ்வளோ சூப்பராக நேர்த்தியான உடல் அமைப்பில் நல்ல ஒரு மடி அமைப்பில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த 8-10 நாளில் இன்னும் நல்லா மடி எடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல போன ஈத்துக்கு நல்ல கறந்த மாடுங்க. மாடு இந்த அளவுக்கு சாதுவாக இருக்குது அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். அமைதியான குணம் கொண்ட மாடு, நல்ல பெரிய மடியாக எடுக்கும். இந்த மாட்டோட கறவை திறன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாட்டுக்கு மடி லூஸ் நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாலுமே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது, இது எந்த அளவுக்கு கறக்கூடிய மாடாக இருக்கும் அப்படின்றத. நீங்கள் கூடுதலான கறவை எடுக்கலாம், ஆனால் 17 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல கலர் பேட்ச்சு, அதை தாண்டி மாடு வந்து கிளைமேட் நல்லா தாங்கிக்குங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும். மாட்டுக்கு முகலட்சணம் நல்லாயிருக்கு, சுழி தவறு எதுவும் இல்லாமல் சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மடி இன்னும் நல்லா பெருமடியாக எடுக்கும், அதில் எந்த குறைபாடும் இருக்காது. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 73,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் இரண்டு ஜெர்சி மாடுகள் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி விற்பனைக்கு வந்துருங்க. ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலையும் பொறுமையாக நிதானமாக கேட்டுட்டு எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை தாராளமாக எடுத்துக்கலாம். சரி, இந்த இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்த்துடலாம் வாங்க. இது பாருங்கள், ஒரு சுற்று கூட அந்த மாட்டை விட ஒரு சுற்று அதிகமான மாடுங்க. நல்ல ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு. இது ஒரு ரெட்டின் சட்டை மாடு இல்லை ரெட்டின் ஜெர்சின்னு சொல்லிக்கலாங்க. நல்ல ஒரு முகலட்சணம், குழந்த மாதிரியான ஒரு முகலட்சணத்தில் குறுங்கொம்பில் அழகான மாடாக அந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க.
இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தா இந்த மாடும் 9 மாதம் சினையாக இருக்குது. இது ஒரு 7 to 10 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டோட கறவை திறனும் ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. நல்ல ஒரு பால் மாடாக இருக்குது. தற்போதைக்கு சினையில் இருக்குங்க. ஸோ ஒரு 10 நாளில் நல்லாவே மடி எடுக்கும். 17 லிட்டர் கறவை திறனும் கொடுக்கும் அப்படின்றாங்க. இந்த 4 காம்புக்கான இடைவெளி பார்க்கலாம். நல்ல இடைவெளியிலே அமைஞ்சிருக்குங்க. மாடு எந்த அளவுக்கு சாதுவாக நிற்குதுன்னு பாருங்கள். நல்ல மடி அமைப்பில் இருக்குது. நரம்போட்டமான மடி அமைப்பு. பை லூஸ் அப்படியே இருக்குங்க. இந்த மாட்டுக்கு இன்னும் அரை வரைக்கும் நல்லா தூக்கலாகவே மடி எடுக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஒரு ஈத்துக்கு நல்லா கறந்த மாடுங்க. கண்டிப்பாக இந்த ஈத்துக்கு குறை இல்லாத கறக்கும். ஒரு 17 லிட்டர் தலா கறவை திறன் சொல்கிறாங்க. மொதல் மாடு 17னா இரண்டாவது மாடும் 17 லிட்டர் கறக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இரண்டு மாடுகளும் எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்களுக்கிட்டேருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. வாழப்பாடியிலேருந்து எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட்டோட தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்புங்க. லாங் ட்ராவல் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஜோடி மாடாக எடுத்திங்கன்னா வண்டி வாடகையில் நம்ம தாராளமாக மிச்சம் பிடிக்கலாங்க. ரெண்டுமே நல்ல கிளைமேட் தாங்கிறதுக்கு சிறந்த மாடுகளாக இருக்குது. நல்ல கலர் பேட்சோட நல்ல அருமையான உடல் அமைப்பில் நல்ல தரத்திலேயே விற்பனைக்கு வந்திருக்கு. மடி அமைப்பு, காம்பு அமைப்பு எல்லாமே மாட்டுக்கு நல்லாவே பொருத்தமாக இருக்குங்க. நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா நேரில் போய் பார்த்து எடுக்கலாம். பொதுவாக யூடியூப்பில் வந்து பார்த்து மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா மாட்டோட டீட்டெயில் அனைத்திலும் நாம் நேரில் போய் செக் பண்ணி எடுக்கிறது தான் சிறந்த முறையாக இருக்கும். ஏன்னா ஒரு லட்சம் கணக்கில் மாடு செலவு பண்ணி எடுக்கிறேங்க. அந்த செலவுக்கான ஒரு சாட்டிஸ்ஃபைடாக நம்ம நேரில் போய் பார்த்து அனைத்து டீட்டெயிலையும் செக் பண்ணி எடுத்தால் தான் ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 73,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்குங்க. இரண்டு மாட்டோட விற்பனை விலையும் சேம் தான். 73 73 கூட்டி கரைச்சி தரலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாடு பிடிச்சிருந்தா நண்பர் அருள் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி சொன்ன விலையை அனுசரித்து நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.